ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. Kayadu Lohar ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 30 லட்ச ரூபாய், அதாவது ஒரு நைட் பார்ட்டிக்கு ஒரு நைட்டுக்கு மட்டும் 30 லட்ச ரூபாவாம். அதுவும் இது பார்ட்டியை அட்டன் பண்றதுக்கு மட்டும்தானா, மற்ற விஷயத்துக்கெல்லாம் வந்துட்டு தனி அப்படின்னு ஒரு செய்தி பரவி வந்துகிட்டு இருக்கு. ஸோ என்ன மேட்ரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த டாஸ்மார்க் ஊழலில் இருக்காங்கல்ல, ஸோ அவங்களோட சேர்ந்து ஒரு பார்ட்டியில வந்துட்டு கலந்து கொள்வதற்கு 30 லட்ச ரூபாய் வந்துட்டு kayadu lohar போன்ற நடிகைகள் வாங்கியிருக்காங்களாம். இது சம்பந்தமா அவங்களையும் இடி வந்துட்டு கூப்பிட்டு விசாரிக்க போறாங்க அப்படின்ற செய்தி, இது ஒரு அபிஷியல் செய்தி தாங்க. அதாவது kayadu lohar விசாரிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இப்பதான் தமிழ்ல ஒரு படம் நடிச்சு 4-5 படத்துல புக் ஆகி வந்துட்டு இருக்காங்க kayadu lohar. So இவங்களுக்குன்னு நிறைய ஃபேன்ஸ் பட்டாளமும் இருக்கு. அப்படி இருக்க இந்த சமயத்துல அசுர வளர்ச்சி அடைஞ்ச வர இந்த சமயத்துல ஒரு நைட் பார்ட்டிக்கு மட்டும் இவங்க 30 லட்ச ரூபாய் வாங்கியிருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிய வந்து இடியே இவங்களை கூப்பிட்டு விசாரிக்கிற அளவுக்கு போனதுக்கு அப்புறமா இவங்களுடைய பேரு ரசிகர்கள் கிட்ட பயங்கரமா நாரி போய் வந்துகிட்டு இருக்கு. இதனால kayadu lohar ரொம்பவே கடுப்புல இருந்து வந்துகிட்டு இருக்காங்களாம். பாவங்க, இப்பதான் தமிழ்ல கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிச்சாங்க. அதுக்குள்ள ஒரு மிகப்பெரிய செய்தி அவங்களுடைய ஒட்டுமொத்த ஃபியூச்சரையுமே வந்துட்டு க்ளோஸ் பண்ற மாதிரி. ஸோ இது எங்க போய் முடிய போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க பதிவு செய்யலாம்.